நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. கலாத்தியர் ஐந்து ஒன்று மற்றும் பதிமூன்றிலிருந்து பதினாறு முடிய. கிறிஸ்து அடிமை நிலையிலிருந்து நம்மை விடுவித்து நமக்கு உரிமை வாழ்வை அளித்துள்ளார். அதில் நிலைத்திருங்கள். மீண்டும் அடிமை தலை என்னும் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். அன்பர்களே, நீங்கள் உரிமை வாழ்வுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அந்த உரிமை வாழ்வு ஊனியல்பின் செயல்களுக்கு வாய்ப்பாய் இராதபடி பார்த்து கொள்ளுங்கள். ஒருவருக்கு ஒருவர் அன்பின் அடிமைகளாயிருங்கள். உன் மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக என்னும் இந்த ஒரே கட்டளையில் திருச்சட்டம் முழுவதும் நிறைவு பெறுகிறது. ஆனால் நீங்கள் ஒருவரை ஒருவர் கடித்து விழுங்குவதை நிறுத்தாவிட்டால் ஒருவரால் ஒருவர் அழிக்கப்படுவீர்கள். எச்சரிக்கை. எனவே நான் சொல்கிறேன், தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப வாழுங்கள். அப்போது ஊனியல்பின் இச்சைகளை நிறைவேற்ற மாட்டீர்கள். சிந்தனை. அன்பின் வழியாய் செயலாற்றும் நம்பிக்கை ஒன்றே இன்றியமையாதது. புதிய படைப்பின் ஒரே சட்டம் அன்பின் வழியாய் செயலாற்றும் நம்பிக்கையே. இது சட்டம் தூண்டும் செயல்களுக்கு எதிரானது. நம்பிக்கை என்பது கடவுளை பற்றிய ஒரு சொந்த கருத்துறுதியோ, செயலற்ற ஒரு அமைதி நிலையோ அல்லது கிறிஸ்துவ கோட்பாடுகளில் ஒருவர் காணும் தெளிவோ அல்ல. இயேசு கிறிஸ்துவில் நாம் வைத்துள்ள நம்பிக்கை நம் செயல்களில் வெளிப்படும் அன்பினால் உறுதிப்படுகிறது, உணரப்படுகிறது. எனவே உன் மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக. அடுத்திருப்பவர் என்பது தேவையில் உழல்வோருக்கு நாம் உதவி செய்து அவரில் அன்பு கொண்டு வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசிர்வதிப்பார். ஆமேன்.